எஸ்டிவியின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருச்சி குட்ஷெட் ரோடு அருகே விஷ்ணு துர்க்கை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பஞ்சபூத ஈஸ்வரருடன் அரூப பஞ்ச வராகி பிஸ்த பீடமும் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கு பின்பு நடைபெறும் முதல் பூஜை என்பதால் இறைவனுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இங்கு அத்தி வராகி அம்மன் ஆலயமும் அமைந்துள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் சிவ செந்தில்குமார் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
எல்லாரும் ரெண்டு கையை கூப்பி தலைக்கு மேல அம்பாளை குருவா நினைச்சு கண்ணை மூடி ஒரு நிமிட தியானம். ஓம் ராஜாதிராஜாய பிரகஸ்யதாகினே நமோ வைஸ்ரவணாய குருமகே சமே காமா காம காமாய மக்யம் காமே சர்வாய குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
மித்த பிரஜாத பிரஜாகதான் ஜோ பிராமணச்சிய வந்தவச்சிய பிராயணச்சிய அகார உகார தன ஓங்கார நாயந்திச்சிய ஸ்ரீமதி ஓந்த உத்தலாம்பிகா சமேத கல்யாண மாற்று பூகேகிர அரூப பஞ்சபூதநாயகி அம்பிகா சமேத பஞ்சபூதே குரப்பாமே.
ஓம் ராஜாதிராஜாய பிரகத்யதாயினே நமோ வைஸ்ரவணாய குருமகே சமேகா பாகா பகாமாய மக்யம் காமே சிரவணாய ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக.
ராஜாய பிரகத்ய ராஜனே.
பிள்ளையா இருக்கிறதுலேருந்தே இந்த கோயிலில் வந்து ரொம்ப குடிசையாக இருந்தது. அப்போலேருந்தே நான் வந்திருக்கேன். இப்போ ரொம்ப ரொம்ப விரிவாக இருக்கிற இப்போ அஞ்சு வாராகி வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் எல்லோரும் நினச்சதை நடத்தி கொடுக்குறாங்க. புகழூர்லேருந்து நான் இங்கே வரேன். இப்போ இந்த ஒரு வருஷமாக பார்க்குறேன். இங்கே நல்லா கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இப்போ ரொம்ப கூட்டம் அதிகமாக வராங்க. எல்லாம் நினச்சதெல்லாம் நல்லா நடக்குதுங்க.
என் பேர் ஹேமலதா. இந்த கோயிலுக்கு வந்தோடனே நல்ல ஒரு டிவோஷ்னல் மூடாக இருந்துச்சு. மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே இங்கே ஒரு பீஸ்ஃபுல்லான இது அட்மாஸ்பியர் இருக்கனால நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் கிடைக்கிது. எந்த ஒரு கவலைகள் எல்லாமே மறந்தாப்புல இருக்குது.
இந்த கோயில் வந்து அத்தி மரத்தால் ஆன இது வராகி அம்மன் வச்சுருக்காங்க. இங்கே உள்ள சிவன் ஒரு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, அது நல்லாயிருக்கு. இப்போ ஒன்றாந்தேதி தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க, அது நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சீரும் சிறப்புமாக பண்ணாங்க. இங்கே வந்து நம்ம வேணும்னா வேண்டுதல் எல்லாம் நல்லபடியாக நிறைவேறும். நம்ம பிள்ளைங்க படிக்கணும், எது வேணுனாலும் நல்லபடியாக நிறைவேறும். இங்கே வந்தால் மனசு கொஞ்சம் திருப்தியாக அமைதியாக நல்லாவும் இருக்கும். நல்லா கோயில் நல்லா நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.